அனைவருக்கும் வணக்கம். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி கனகாம்பாள் கோவில் தெருவை சேர்ந்தவர் தான் பார்த்திபன். இவர் நேற்று 1,25,000 பணத்தை தன்னுடைய இருசக்கர வாகனத்தில் வச்சுட்டு கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டுருக்காரு. சாமியை கும்பிட்டுட்டு தன்னுடைய இருசக்கர வாகனத்திலேயே வீட்டை நோக்கி திரும்பி வந்துட்டு இருந்திருக்காரு. அப்போ அவர் மன்னார்குடி ருக்மணி பாளையம் சாலையில் அவர் வந்து கொண்டிருந்த போது பணம் வைத்திருந்த அந்த பை கீழே தவறுதலாக விழுந்திருக்கு. இதை கவனிக்காம இதை அறியாத பார்த்திபன் வீட்டுக்கே போயிருக்காரு. வீட்டுக்கு போய் பணப்பையை பார்க்கும்போது அது காணலை அப்படின்னு பார்த்து அவர் அதிர்ச்சி அடைந்திருக்காரு. உடனடியாக மீண்டும் தன்னுடைய இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கிட்டு தான் வந்த சாலையிலேயே தான் வந்த வழியே மீண்டும் தேடி பார்த்துருக்காரு. ஆனால் எங்கு தேடியும் வந்து அந்த பணம் கிடைக்கவே இல்லை. தேடி தேடி ஒரு வழியாக கோயிலுக்கே வந்துட்டார். கோவில் வரைக்கும் தேடி பார்த்துட்டாரு, பணம் கிடைக்கவே இல்லை. ஐயோ, 1.25 லட்ச ரூபா பணமாச்சே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு கண் கலங்கியிருக்காரு. அப்போ அங்கே வந்து அவருடைய நண்பர் தான் என்னாச்சு அப்படின்னு சொல்லி விசாரிச்சிருக்காரு. இந்த மாதிரி நான் கோயிலுக்கு வந்துட்டு வீட்டுக்கு போகும்போது ஒரு பேக்கில் வந்து ஒரு பணம் வச்சுருந்தேன், அந்த பையை இப்போ காணோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா அந்த நண்பர் தான் சொல்லியிருக்காரு, நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க, நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்ச பணமாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் கைக்கே வந்து சேரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே தன்னுடைய நண்பர் சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக என்ன பண்ணியிருக்காருன்னா, அவர் அந்த இருசக்கர வாகனத்திலேயே நேராக மன்னார்குடி நகர காவல் நிலையத்துக்கு வந்திருக்காரு. வந்த பார்த்திபன், நான் வந்து கோயிலுக்கு வந்துட்டு திரும்ப வீட்டுக்கு போகும்போது என்னுடைய பணப்பையை காணோம், அதில் வந்து 1.25 லட்ச ரூபா பணம் இருந்துச்சு அப்படின்னு கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்காரு. இந்த நிலையில தான் மன்னார்குடி அருகே அசோஷன் கிராமத்தை சேர்ந்த கண்ணதாசன் என்ற ஒரு முதியவர் ருக்மணி பாளையம் சாலையில் உள்ள ஒரு பெட்ரோல் பங்க் அருகே நடந்து சென்று கொண்டிருந்த போது ரோட்டோரமாக ஒரு பை கிடப்பதை வந்து பார்த்துருக்காரு. சாலையில் கிடந்த அந்த பையை எடுத்து பார்த்தபோது அதில் கட்டுக்கட்டாக பணமும் இருந்திருக்கு. அதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த அந்த முதியவரான கண்ணதாசன் உடனடியாக அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு அருகில் இருக்கக்கூடிய மன்னார்குடி காவல் நிலையத்துக்கு வந்து அந்த பணத்தை பத்திரமாக ஒப்படைச்சிருக்காரு. அங்கிருந்த ஒரு காவலர்கிட்ட வந்து நடந்ததை கூறி, நான் இந்த மாதிரி சாலையில் நடந்து வரும்போது சாலையோரமாக பை கிடந்துச்சு, யாரோட இதுன்னு தெரியல, யாரும் அந்த பணத்தை தேடியும் வரலை, கட்டுக்கட்டாக பணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை வந்து பத்திரமா வந்து அவர் ஒப்படைச்சிருக்காரு. இதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இருசக்கர வாகனத்தில் வந்து பார்த்திபன் வந்து புகார் அளிச்சுட்டு போயிருக்காரு. ஆனால் இந்த பணத்தை எடுத்த முதியவர் வந்து அவர் நடந்து வந்ததால் கொஞ்சம் லேட்டாகி தான் வந்து காவல் நிலையத்துக்கே வந்திருக்காரு. அவர் வந்து இந்த பணத்தை ஒப்படைச்சதுமே இதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து புகார் அளித்த பார்த்திபனுடைய பணமாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு போலீஸார் வந்து சோதனை செஞ்சு பார்த்துருக்காங்க. இது அவருடைய பணம் தான் அப்படிங்கிறது உறுதியான பிறகு பணம் காணாமல் போனதாக புகார் அளித்த பார்த்திபனுக்கு ஃபோன் பண்ணி உடனடியாக நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் வாங்க அப்படின்னு சொல்லி அழைச்சிருக்காங்க. அவரும் தனக்கு காணாமல் போன பணம் கிடைச்சிருச்சு அப்படின்னு சந்தோஷத்தில் உடனடியாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்திருக்காரு. அவருடைய முன்னிலையில் 1,20,000 பணத்தை மன்னார்குடி காவல் ஆய்வாளரான ராஜேஷ் கண்ணன் வந்து அந்த முதியோருடைய முன்னிலையில் பணத்தை தொலைத்த பார்த்திபனுடைய கையில் வந்து ஒப்படைச்சிருக்காரு.
இது தொடர்பான வீடியோக்களும் ஃபோட்டோக்களும் தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருது. சாலையில் தவறவிட்ட பணத்தை நேர்மையாக எடுத்து வந்து காவல் ஆய்விடம் ஒப்படைத்த முதியவருக்கு தற்போது சமூக ஊடகங்களில் பலரும் தங்களுடைய பாராட்டுகளை தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பார்த்துருக்க பேஜ் வந்து லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் சி ஃபர்ஸ்ட் ஆப்ஷனும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வீடியோ போட்டுட்டேன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மெசேஜ் உடனுக்குடனே வரும். நன்றி, வணக்கம்.